வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king two. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜான் மாக்ஸ்லிக்கு ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது. அண்ட் ரசல்மேனியாவை பற்றியும் டபிள்யூடபிள்யூடைய அடுத்த அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் யாரெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா திரும்ப பிரச்சனை தமிழ் வச்சுக்கோங்க. முதல் செய்தி ரசல்மேனியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபேன்ஸோடைய ஃபெரவர் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது ராயல் ரம்பிள் நடக்குதுன்னா இவங்க தான் இந்த வருஷம் ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதில் நம்ம ராண்டி ஆட்டோனுடைய பேரும் இடம் பெற்றிருக்குது. Yes guys, Randy Orton Royal Rumble வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் கோடி ரோட்ஸ் கூட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரசிகர்கள் விரும்புகிறாங்க. என்னப்பா சொல்கிற, நம்ப முடியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், எக்கச்சக்க ரசிகர்கள் நான் நினைக்கிறாங்க, விரும்புகிறாங்க. இப்போ கூட நம்ம சேனலில் இப்போ நான் ஒரு ஓட்டிங் வைக்கேன் பாருங்களேன், கமெண்ட் பாக்ஸில் கோடி வெர்சஸ் Randy Orton நடந்தால் எப்படி இருக்கும் ரசல்மேனியாவில்? அதுவும் Randy Orton ஒரு ஹீல் கேரக்டர் இருக்கார், எப்படி இருக்கும்? வேறு லெவலில் இருக்கும்ல. கமெண்ட் எத்தனை பேர் பண்ணியிருக்கிறீங்க? ஏன்னா இதுக்கப்புறம் நான் கேட்குற கேள்வி தான் வேறு ஒன்று, அதில் நீங்கள் வசமாக மாட்டிக்குவீங்க. சரி, பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கோடி ரோட்ஸோடைய அன்னதர் ஆப்பனன்ட் அப்படின்னு சொல்லும்போது ராயல் ரம்ப வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் கோடி ரோட்ஸ் கூட மோதுறவர் Roman Reigns. ஆத்தாடி என்னடா இது, பஞ்சாமிர்தத்தையும் தர கையில் ஜாமையும் தர, ரெண்டுத்தையும் நக்கி தானே சாப்பிட முடியும், இப்படி வித்தியாசமாக சொல்கிறீ அப்படிங்க கேட்குறது புரியுது. எஸ், கோடி ரோட்ஸ் கூட ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுகிற ஆப்போனண்ட்டில் ரோமன் ரெயின்ஸும் இருக்கார். என்ன இதுக்கு முன்னாடி கோடி ரோட்ஸுக்கும் ராண்டி ஆட்டனுக்கும் ரசல்மேனியாவில் மேட்ச் பார்த்ததில்ல. ஆனால் இவங்களுக்குள்ளே ரசல்மேனியாவில் ரெண்டு தடவை மேட்ச் நடந்திருக்குது. அது பார்ட் த்ரீயாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Roman Reigns இல்லைன்னா சாம்பியன்ஷிப்பை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் ரெண்டெல்லாம் சொல்லிட்டோம்ல, Roman Reigns versus Cody Rhodes நடக்க ஆசைப்படுறீங்களா, இல்லாட்டா கோடி ரோட்ஸ் வெர்சஸ் Randy Orton நடக்க ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. சில பேர் புத்திசாலித்தனமாக ட்ரிபிள் த்ரெட்டாக நடந்தால் நல்லா இருக்குமே அப்படிலாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் இப்போ நடக்க வாய்ப்பு இல்லை. நான் கேட்டதுக்கு மட்டும் சொல்லுங்கள், எத்தனை பேர் எதை விரும்புகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏஇடபிள்யூ ரெஸ்லரான ஜான் moxly பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த ஒரு மேட்ச்சில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது. அதாவது ஆப்பனண்ட் அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா பல்லு பாதியாக செதறிட்டு, அதாவது பல்லு உடையில பல்லு பாதியாக பொழந்து உடஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியுதான்னு தெரில, சரி கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ ஆப்பனண்ட் அடித்த அடியில் பல்லே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மேலே இருக்கிற நிலாம்பல் இருக்குல்ல, அப்படியே கீறிட்டு தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப ஜூம் பண்ணி காட்டுறணும். சரி போகே தானே. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குது. ஸோ ஜான் moxly இதை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. ப்ரோ ரெஸ்லிங் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்து சண்டை போட்டாலும் அது வந்து ஃபேக்கான மூமெண்ட்டாக இருந்தாலும் சில நேரத்தில் சில பேரோட கெரியரையும் முழிக்குது, சில பேருக்கு மிகப்பெரிய காயம் ஏற்படுது. அந்த வகையில் ஜான் மாக்ஸ்லியுடைய பல்லு எப்படி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
கண்டிப்பாக வேறு பள்ளி மாற்றி தான் ஆகணும். தொமாசா சாம்பா அப்படிங்கிற ரெசலரை பற்றி தெரியும். சாம்பா அப்படிங்கிற ரெசலரை காட்டிலும் தொமாசா சாம்பா வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச்சோடைய க்ளோன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்க்கறதுக்கு அப்படியே ட்ரிபிள் ஹெச் மாதிரியே இருப்பார். ட்ரிபிள் ஹெச் மாதிரியே ஃபிசிக்கலி உடம்பையும் சூப்பராக வச்சுருப்பார், பழைய ட்ரிபிள் ஹெச் மாதிரி. ஆனால் ட்ரிபிள் ஹெச் சாம்பாவை உபயோகப்படுத்தினாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. என்எக்ஸ்டியில் த்ரீ டைம் என்எக்ஸ்டி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹோல்டிங் ரெக்கார்டை என்எக்ஸ்டியில் வச்சுருக்காரு தொமோசோ சாம்பா. ஆக்சுவலி தொமோசோ சாம்பாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ரொடிஷனல் லெவல் ரெஸ்லருங்க. அவர் உடம்பை பார்த்தாலே தெரியும், செம்மையாக மெருகேற்றி வச்சுருப்பார். சிங்கிள் கெரியரில் பயங்கரமாக இவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஆக்சுவலி இவரை பார்த்தே எல்லாரும் ட்ரிபிள் ஹெச்னே சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் ட்ரிபிள் ஹெச் வந்து என்எக்ஸ்டியில் கொடுத்த வாய்ப்பை கொடுக்க மாட்டேங்காரு. என்எக்ஸ்டியில் சாம்பியனாக இருந்து ஷோவையே ரன் பண்ணவர் மெயின் ஷோவில் டேக் டீம் டிவிஷனில் தோற்று போகிற ஒரு டிவிஷனில் இருக்கார். இப்போது இஜியோ ட்ராகனோவா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் தான் என்எக்ஸ்டியில் இருந்தாங்க. இஜியோ ட்ராகனோவா என்எக்ஸ்டியில் லாய்க்கலன்னு சொல்லிட்டு என்எக்ஸ்டி யூகே கொண்டு போனாங்க. அதுக்கப்புறமா என்எக்ஸ்டி கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டர் வந்தார். அவரே யூஎஸ் சாம்பியன் ஆகிட்டார். ஆனால் தொமோசோ சாம்பா சிங்கிள் டைட்டில் கொடுக்கவே மாட்டேங்காங்களே, டேக் டீம்லேயே வச்சு ஜானி கர்கனை கூட சாகடிக்கிறாங்கல்ல, அதனால் அவருடைய கான்ட்ராக்டை வந்து ரீசைனிங் பண்ணலையா. ஆமாங்க, நான் அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இருந்ததே போதும், நான் ட்ரிபிள் ஹெச்சுக்கு கோ க்ளோனாக இருந்ததும் போதும், ட்ரிபிள் ஹெச் மாதிரி இருந்ததும் போதும், இதுக்கப்புறமா இந்த கம்பெனி வேண்டாம்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டே சைனிங் பண்ணலையாம். இவருடைய கான்ட்ராக்ட் வந்து கூடிய சீக்கிரம் முடிய போது அதுக்குள்ளே ரீசைனிங் பண்ணால் டபிள்யூபிள்யூல இருப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் ஜானி கர்கனை ஒரு சிங்கிள் கெரியரை நோக்கி போவார்னு நினைக்கிறேன். அண்ட் காய்ஸ், எத்தனை பேர் நோட் பண்ணிங்க, இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராலையும் ஜானி கர்கனும் தனியாக தான் வந்திருப்பார். டபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனையை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்று பண்ணியிருக்குது. அதுதான் யுனைடெட் சாம்பியன்ஷிப். எஸ், யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வின் பண்ணவங்க டோட்டலி ஏழு பேருங்க. என்னப்பா சொல்கிற, பன்னெண்டு மாதத்தில் ஏழு மா தடவை சாம்பியனாக இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மாதமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதம் சாம்பியனாக இருக்கிற அளவுக்கு இருந்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எஸ். ஜான்வரி மாதம் பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாக்கமோரா, மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டு, ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு, அதுக்கப்புறமா ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா, அதுக்கப்புறமா அக்டோபர் மாதம் வந்து சாமி ஜெயன், நவம்பர் மாதம் வந்து நம்ம டிஜியோ டிராகனோவா, அண்ட் டிசம்பர் மந்த் வந்து கார்மலைஸ். இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்துக்கு ஒருக்கா, ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா சாம்பியன்ஷிப்பாக மாறி மாறி வச்சுருக்காங்க. அதுலேயும் சாமி ஜெயன், நிஜியோ டிராகனோவா, கார்மெலைஸ் இவங்க மூணு பேரும் ஓப்பன் சேலஞ்சிங்காக விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ யூஎஸ் சாம்பியன்ஷிப் அதிக சாம்பியனை கொண்ட ஒரு ரெக்கார்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய சாதனை பண்ணியிருக்குது. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கிற கோடி ரோட்ஸ் கூட அடுத்தது யாரெல்லாம் மோத வாய்ப்பு இருக்குது அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரெல்லாம் சாம்பியன் ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆகிருக்குது. சரி, ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக அதில் யாரோட பேர்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுவோம். சரி, வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை அதிகப்படியாக நம்பர் ஒன் பிளேஸில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு யாரோட பேரை சொல்லியிருக்காங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. சாமி ஜெயனுடைய பேர் தான். சாமி ஜெயின் வந்து ஒரு பொட்டிஷனான லெவலில் சொல்லுறாங்க.
நல்லா பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவர் டபிள்யூ எல்லா விதமான மிட்கார்ட் டைட்டிலையும் வின் பண்ணிட்டாரு. ஆனால் இது வரைக்கும் அவர் வின் பண்ணாத ஒரு டைட்டில் அப்படின்னா அது டபிள்யூ சாம்பியன்ஷிப் தான். ஒன்று டபிள்யூ சாம்பியன்ஷிப் இல்லாட்டா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப், ரெண்டுத்தை வின் பண்ணால் அவருடைய ஹெவி வெயிட் மெட்டீரியல் அப்படிங்கிறத வின் பண்ணிடலாம். அடிக்கடி சாமி சைனை பார்த்து எல்லாரும் கலாய்க்கிறது ஒன்று தான், நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணதில்லை, வாழ்க்கை முழுக்க வின் பண்ண மாட்டா, நீ அதுக்கு லாய்க்கு இல்லைன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி drew McIntyre drew McIntyre இதுக்கு முன்னாடி இரண்டு தடவை டபிள்யூ சாம்பியன்ஷிப்பையும் ஒரு முறை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பையும் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு இருந்தாலும் drew McIntyre கண்டிப்பாக இப்போ ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற பொசிஷன் லெவலில் இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷமாகவே டபிள்யூ சாம்பியன்ஷிப்புக்காகவும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காகவும் அன்டிஸ்பியூட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காகவும் இப்படி மோதி மோதி பல தடவை பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டார். ஈவன் கோடி ரோட்ஸ் கூட டைட்டில் கூட மோதியே பல தடவை தோற்று போயிட்டார். ஸோ இவரும் சாம்பியன் ஆக வேண்டிய ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிற ரெஸ்லர் ரெஸ்லில் இருக்கார். அடுத்தது ஜேக்கப் ஃபாட்டு. ஜேக்கப் ஃபாட்டு தன்னை ப்ரூஃப் பண்ணிட்டார் மெயின் ராஸ்டரில். ஃபேன்ஸ் மத்தியிலே ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்குது. அண்ட் ஜேக்கப் ஃபாட்டு சாம்பியனாக இருந்தால் டபிள்யூ நல்லா ரன் பண்ணி கொண்டு போவார் அப்படிங்கிற எண்ணமும் ரசிகர்கள் மத்தியில் வந்துட்டு. ஸோ ரசிகர்கள் தாங்க மெயின். ஃபேன்ஸ் வந்து ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டுனா கண்டிப்பாக அவங்க வந்து நல்லா ரன் கொண்டு இந்த சாம்பியன்ஷிப் வச்சு ரன் கொண்டு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அது ஜேக்கப் ஃபாட்டு மேலே வந்துடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது யாருன்னு கேட்டிங்கன்னா Roman Reigns. Yes, Roman Reigns இழந்த சாம்பியன்ஷிப்பை மீண்டும் ரோமன் ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா வெல்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ கூட சொல்லப்பட்டிருக்கு சில செய்திகள்லாம், ரெசல்மேனியாவில் கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் அதுக்கு மேட்ச் நடக்கும்போது அதில் Roman Reigns வந்து மீண்டும் வந்து சாம்பியன் ஆக போகிறாருன்னு. இது எல்லாமே நியூஸ் தான், அஃபிஷியல் கிடையாது. அப்படி நடந்தால் நல்லாயிருக்கும். அண்ட் ஃபைனலி இந்த லிஸ்ட்டில் யார் இருக்கா பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர். ப்ராக் லெஸ்னருக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் அந்த சண்டைகள் பார்த்தீங்கன்னா இப்போ வார் கேமில் ஏற்பட்டுச்சு. அண்ட் மீண்டும் ஒரு முறை ப்ராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டு முறை கோடி ரோட்ஸ் கிட்ட தோற்று போயிருக்காரு. ஸோ அதை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக கோடி ரோட்ஸை நோக்கி பீஸ்ட் அண்ட் கார்னர் ப்ராக் லெஸ்னர் வரலாம். அண்ட் இன்னொரு தடவை சாம்பியன் ஆகி பதினோரு தடவை ஹெவி வெயிட் சாம்பியன் அப்படிங்கிற பட்டத்தை டபிள்யூ வெல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராக் லெஸ்னரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஹெவி வெயிட் சாம்பியன், அதாவது டபிள்யூ அன்டிஸ்பியூட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகிறதுக்கான வாய்ப்பில் இருக்கிற ரெஸ்லர். இதில் நான் ஒன்லி யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். டபிள்யூ ரெஸ்லர்ஸ் தமிழ்நாட்டில் வேலை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கார்ட்டூன் இமேஜ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எட்ஜி. எட்ஜி நம்ம ஊரில் இருந்தால் ஒரு ஜல்லிக்கட்டு வீரராக இருப்பாராம். அதுக்கப்புறமா Randy Orton. ஸோ உங்களுக்கு தெரியும், Randy Orton நம்ம ஊரில் இருந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாம்பாட்டியாக தான் இருப்பார். பாம்பாட்டுவாங்கல்ல அந்த நபராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரேமஸ் ஸ்டுடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா ரமேஷ் ஸ்டுடியோ. ரேமஸ் ஸ்டுடியோ அப்படிங்கிற பேரை தூக்கிட்டு ரமேஷ் ஸ்டுடியோ அப்படின்னு ஒன்று வைப்பார்.
ஏன்னா பேர்லேயே ஸ்டூடியோ இருக்குல்ல, அதனால ஸ்டூடியோ வைப்பாராம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கோல்டு என்ன பண்ணுவார்னா ஸ்டோன் கோல்டு வைன்ஸ் அப்படின்னு ஒரு கடை ஆரம்பிச்சிருவாராம். அதாங்க குவார்டர் கடை ஆரம்பிச்சிருவாராம். அதுக்கப்புறமா என்னுடைய சரக்கை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுவாராம். ஸ்டோன் கோல்டு சாரி கோல்டு பர்க்கு என்ன கடை வைப்பா தெரியுமா? பேர்லேயே இருக்குல்ல கோல்டு, தங்க கடை. அப்படியே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே தங்க கடை ஓனர் மாதிரியே இருக்காருங்க. உண்மையிலேயே கோல்டு பர்க்குக்கு இது செட் ஆகுது. அடுத்து கேட்டாங்கிள் என்ன பேர் கடை தெரியுமா? கூட்டாங்கிள் சலூன். எல்லா ஆங்கிளையும் நான் கட் பண்ணுவேன். உண்மையிலே கேட்டவங்களுக்கும் இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா செட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எஜ்ஜி எஜ்ஜி நம்ம ஊரில் ஜல்லிக்கட்டை வீரர் இருந்தால் அப்படி தான் இருக்கும். ஓ எஜ்ஜி எப்படின்னு நான் சொல்லிட்டோம்ல, ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன், மறந்து போயிட்டு போல இருக்குது. சரி, அதுக்கப்புறமா நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா Roman Reigns. Roman Reigns நம்ம ஊரில் இருந்தால் என்ன பண்ணுவார்? எஸ், டேட்டு, ரோமன் டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டு கடை. ஏன்னா தலைவனுடைய உடம்பு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அருமையான டேட்டுகளை குத்திருக்கார்ல. முக்கியமானது பொக்கர் டீ தாங்க. நம்ம ஊரில் இருந்தால் என்ன கடை வைப்பார் தெரியுமா? டீ கடை. பொக்கர் டீ இல்லை, அதனால பொக்கர் டீ கடை அப்படின்னு ஒன்று கடை வச்சுருவார். பேர்லேயே டீ இருக்குல்ல, அதனால ஒரு டீ கடை. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சிஎம் பாங். சிஎம் பாங் என்ன பாருங்களேன், பீடா ஸ்டால். இதுதாங்க ஹைலைட்ஸு. பிக் ஷோ, ச்சே வேற லெவலில் மேட்ச் ஆகுதுல. பிக் ஷோ நம்ம ஊரில் இருந்தால் பிரியாணி கடை. அண்ட் ஹல்க் ஹோகன் நம்ம ஊர் தாத்தா கெட்டப்பில் சூப்பராக இருக்கார். அண்ட் கிரேட் காளி பார்த்தீங்கன்னா காளி வேஷம் போட்டு ஆடுற ஒரு நபராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கோஃபி கிங்ஸ்டன் நம்ம ஊரில் இருந்தால் கிங்ஸ்டன் காஃபி ஸ்டால் அப்படின்னு ஒரு கடை வச்சுருப்பாரு, சூப்பராக இருக்குது. அண்ட் ஆட்ரூத் நம்ம ஊரில் இருந்தால் ஆட்ரூத் ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு கடை வச்சுருவாராம். பிரே ஒயிட் இருந்தால் பல்பு கடை வச்சுருவாராம். ஓ, கையில் விளக்கு வச்சுருக்கிறதுனால அவரை வந்து பல்பு கடை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. பட் ஆனால் அவர் நம்மளை விட்டு போயிட்டாரு, இறந்து போயிட்டாரு, அதை நம்ம எல்லாரும் மறந்துட்டோம் போல இருக்குது. அதுக்கப்புறமா ஹார்டி பாய்ஸ் இருந்தால் ஜேஎம் ஹார்ட்வேர்ட்ஸ், அதாவது Jeff and Matt Hardy hardwares அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட்வேர்ட்ஸ் கடை வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் லேடர் மேலாம் ஏறி குதிக்கிறாங்கல்ல, அதனால். ரிக்கிஷி இருந்தால் ரிக்கிஷி ஆதரவு டிங் லைஸா. ஓ, இது என்ன மென்ஷன் தெரில, ஒருவேளை அந்த மசாஜ் பண்ணுவோம்ல அந்த பார்லர்னு நினைக்கிறேன். ஓ, அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் இருந்தால் ஏஜே ஹேர் ஸ்டைலிஸ். ஓ, ஏஜே ஸ்டைல் அப்படிங்கிறனால ஏஜே ஹேர் ஸ்டைலுன்னு கடை வச்சிருப்பாரு. ஸ்டெஃபினி மெக்மேன் இருந்தால் உங்களுக்கு தெரியும், பேர்லேயே இருக்குது ஸ்டெப்னி, ஸ்டெப்னி காலத்தில் வேறு. ரிக் ஃப்ளையர் இருந்தால் எஸ் குரலி வித்தை, ஊரு உழுகு போய் குரலி வித்தை, சூப்பராக இருக்கல. லீட்டாக இருந்தால் பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்களாம் நம்ம ஊரில் இருந்தால். ஓ, சூப்பராக இருக்குல்ல. அண்ட் ஃபைனலி சிஎம் பங்க், பேர்லேயே இருக்குல்ல பங்கு, அதனால பெட்ரோல் கடை வச்சுருப்பாராம். இந்த டாபிக் பிடிச்சிருக்கா?